இதுதான் உங்களோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். இந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்னை மாவட்டத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்னைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா 29ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பிடிஎஃப்ல பார்க்கலாம். ஸோ மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ that எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் எப்போ அப்படின்னா அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. 5:45க்குள்ளே நீங்கள் இந்த அப்ளிகேஷனை அனுப்பணும். ஓகேங்களா? அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டோடைய அட்ரஸ் என்ன அப்படின்னா https://chennai.nic.in. ஓகேங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ வாங்க இதற்கான குவாலிஃபிகேஷன்ஸு, போஸ்ட்டு இதெல்லாமே பார்த்துடலாம். போஸ்ட்டு என்ன போஸ்ட்டுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் அவங்க ரெக்ரூட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிராம உதவியாளர். ஓகேங்களா? மொத்தம் 20 பணியிடம் இருக்குது. ஸோ இந்த 20 பணியிடத்தை ஃபில் பண்ணுறதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷனை அவங்க வெளியிட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் கல்வி தகுதி என்ன அப்படின்னா தமிழ்நாடு அரசு தேர்வர்கள், அதாவது இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு, அதாவது SSLC secondary school leaving certificate examination நீங்கள் எழுதியிருக்கணும். அதாவது நீங்கள் வந்து 10th வந்துட்டு முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? தமிழை வந்துட்டு ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் வந்து எழுதியிருக்கணும் அந்த இதில். நெக்ஸ்ட்டு செகண்டரி, அதாவது SSLC school leaving certificate எக்ஸாமினேஷனில் வந்துட்டு நீங்கள் அதனோட மார்க் ஷீட்டை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பிற தகுதிகள். ஓகேங்களா? அதில் என்னென்ன அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகண்ட் அப்ளை பண்ண போகிறவங்க விண்ணப்பிக்கும் வட்டத்தை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். அதாவது இப்போ வந்து இப்போ இந்த வட்டத்துலேருந்து வந்திருக்கு இல்லையா, சென்னை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கு, அதில் வந்துட்டு சில வட்டங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த வட்டத்தை சேர்ந்தவராக நீங்கள் இருக்க வேணும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தமிழில் வந்துட்டு நீங்கள் பிழையின்றி வாசித்தல் மற்றும் எழுதல் திறன் பெற்றிருக்க வேண்டும். ஓகேங்களா? தமிழ் வந்துட்டு ஃப்ளூயண்ட்டாக பேசவும் தெரியணும், எழுதவும் தெரியணும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற வட்டத்தில் வந்துட்டு நீங்கள் நிரந்தரமாக வசித்து வருபவராக இருத்தல் வேண்டும். ஓகேங்களா? அது வந்து சொந்த வட்டமாக வந்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண கிராமத்தை சேர்ந்தவங்க இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உடற்தகுதி பெற்றிருக்க வேண்டும், அதாவது மெடிக்கல் ஃபிட்னஸ் வந்துட்டு இருக்கணும். மிதிவண்டி, அதாவது சைக்கிள், மோட்டார் சைக்கிள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். உங்கள் மேலே எந்த ஒரு கேஸும் ரிஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒழுக்கமும் முன் வரலாறும் தகுதிப்படுத்தும் வகையில் அமைய வேண்டும். அதாவது டிசிப்ளின் வந்துட்டு அவங்க பார்க்குறாங்க. ஓகே, வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/9/2025 இந்த டேட் படி உங்களுக்கு குறைந்தபட்ச வயசாக 21 வயசு வந்துட்டு இருக்கணும்.
அதிகபட்ச வயசாக 32 வயசு வந்துட்டு இருக்கணும். அது வந்துட்டு இதர வகுப்பினர், பிற்படுத்தோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதுக்கப்புறம் சிறு மரபினர், ஓகேங்களா? இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 37 வயசு வரைக்கும் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பட்டியலினத்தவர், அதுக்கப்புறம் பழங்குடியினர், இவங்களுக்குமே வந்துட்டு 37 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 10 வயசு வந்துட்டு அவங்க ஆட் பண்ணிக்குவாங்க. முன்னாள் இராணுவத்தினராக இருக்கீங்க அப்படின்னா 48 வயசு. ஓகேங்களா? இதர வகுப்பினருக்கு. பிற்படுத்தோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், அதுக்கப்புறம் சிறு மரபினர், பட்டியலினத்தவர், பழங்குடியினர், இவங்க எல்லாத்துக்குமே 53 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? விண்ணப்பிக்கும் முறை வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா அது முழுக்க முழுக்க ஆஃப்லைன் அப்ளிகேஷன். அந்த ஆஃப்லைன் அப்ளிகேஷனை வந்துட்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஜஸ்ட்டு டச் பண்ணிங்கனாவே அந்த லிங்க் வந்துட்டு டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். அதுவே வந்துட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன் பின்னாடி ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அது எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த வட்டத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த வட்டாட்சியர்கிட்ட நீங்கள் போய் கொடுக்கணும். இல்லை அப்படின்னா தபால் மூலியமாகவே கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பர் மந்த் சேல்ரி அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா 11,000லேருந்து 35,000 வரைக்கும் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? சில கண்டிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நம்ம எல்லாமே பார்க்கலாம். லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்க முற்றிலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கிராம உதவியாளர் இந்த பணி வந்துட்டு இன சுழற்சி விதிகள் அதெல்லாமே கட்டுப்பட்டு தான் அவங்க வந்துட்டு இது பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஆவணம் பின்னாடி அட்டாச் பண்ணுற சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்கு இல்லையா? நீங்கள் சப்போஸ் டூப்ளிகேட்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இல்லை ஏதாச்சும் மிஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணப்படும். நெக்ஸ்ட்டு தகுதியான விண்ணப்பங்களை மட்டும் அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா cycle test, two wheeler test, அதுக்கப்புறமேட்டுக்கு வாசித்தல் அல்லது எழுதும் திறன் அந்த டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்டர்வியூ, இது எல்லாமே வந்துட்டு அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக வந்துட்டு தபால் மூலியமாக வந்துட்டு வரும். ஓகேங்களா? செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு திறனறி தேர்வு மற்றும் நேர்காணலுக்கு எந்த ஒரு போக்குவரத்து செலவும் வந்துட்டு அவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு தபால் மூலிமா அனுப்புகிறீங்க அப்படின்னா, தபாலோ இல்லை அஞ்சல் மூலிமா நீங்கள் அனுப்புகிறீங்க அப்படின்னா அந்த அஞ்சல் வந்துட்டு லேட்டாக அங்கே போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ பெட்டர் நீங்கள் வந்துட்டு நேர்லேயே போய் கொடுக்கறது நல்லது. ஃபுல் அதாவது அப்ளிகேஷனை வந்துட்டு நீங்கள் வட்டாட்சியர்கிட்ட மட்டும்தான் கொடுக்கணும். வேறு எங்கேயாச்சும் போயிருச்சு அப்படின்னா அது வந்துட்டு அவங்க வந்துட்டு ரெஸ்பான்சிபிள் கிடையாது. அந்த கவர் வந்துட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா 25 × 10, அதாவது 25 × 10 இந்த அளவுகளில் வந்துட்டு நீங்கள் வாங்கி 25 ரூபா அஞ்சல் வில்லை வந்துட்டு ஒட்டி உங்களோட சைன் வந்து போட்டு கொடுக்கணும். சப்போஸ் டிரான்ஸ்ஜெண்டர், அதாவது மூன்றாம் பாலினத்தவராக இருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாடு டிரான்ஸ்ஜெண்டர், ஓகேங்களா, அந்த நலவாரியத்திலேருந்து நீங்கள் வாங்குகிற சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு செல்ஃப் அட்டஸ்டடு அந்த சர்டிஃபிகேட்டும் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்துடலாம். இதுதான் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? நீங்கள் என்ன வட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த வட்டம், அதுக்கப்புறமேட்டுக்கு விண்ணப்பிக்கும் கிராமம், இது வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்துட்டு ஒட்டணும். அது வந்துட்டு 1/9/2005, ஓகேங்களா, 2025 இந்த டேட் படி எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணும். விண்ணப்பிக்கும் பெயர் தமிழ்லையும் கேட்டிருக்காங்க, இங்கிலீஷ்லையும் கேட்டிருக்காங்க. தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, அதாவது ரெசிடென்ஷியல் அட்ரஸ் இங்கே நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். எந்த வட்டத்தில் இருக்கீங்களோ அந்த வட்டத்தோடைய நேமு, எந்த கிராமத்தில் இருக்கீங்களோ அந்த கிராமத்தோடைய நேமு, பிறந்த தேதி, ஓகேங்களா, அது வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வயது, அது என்னைக்கு மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா 1/9/2025 அன்னைக்கு உங்களுக்கு என்ன வயதோ அந்த வயதை வந்துட்டு நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணணும். பாலினம், அதாவது ஆணா பெண்ணா இல்லை டிரான்ஸ்ஜெண்டரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு திருமண நிலை, மெரைட்டல் ஸ்டேட்டஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. மேரீடா அன்மேரீடா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜாதி மற்றும் உட்பிரிவு, ஓகேங்களா, இது வந்துட்டு கேட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ப்ராக்கெட்லேயே கொடுத்துருக்காங்க, நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். உங்களோட கல்வி சான்றை வந்துட்டு அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கு வட்டாட்சியர் கோட்டாட்சியர் கிட்டேருந்து வாங்கினா ஜாதி சான்றிதழ், உட்பிரிவு சான்றிதழ் இது எல்லாத்தையுமே கொடுக்கணும். மாற்றுத்திறனாளியாக கேட்டிருக்காங்க, ஆம்னா அதனோட சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். ஆதரவற்ற விதவியா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க, ஆம்னா அதனோட சர்டிஃபிகேட் கொடுக்கணும், இல்லைன்னா தேவையில்லை. முன்னாள் இராணுவத்தினரா அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆம்னா அதனோட சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணணும். வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு கேட்டிருக்காங்க, மொபைல் நம்பரும் கேட்டிருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா தேவையில்ல, மொபைல் நம்பர் கண்டிப்பாக கொடுக்கணும். இமெயில் ஐடி, ஆதார் நம்பரு, கல்வி தகுதி, மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அது வரைக்கும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுடைய டிரைவிங் ஸ்கில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க, அதாவது வண்டி ஓட்டும் திறன் பெற்றவரான்னு கேட்டிருக்காங்க, டூ வீலர் ஓட்ட தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஓட்டுநர் உரிமம் என்னது, லைசன்ஸ் நம்பர் கேட்டிருக்காங்க. வேலிடிட்டி டேட், அந்த லைசன்ஸ் வேலிடிட்டி டேட் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நாள், இடம், இதை வந்துட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட சைனை வந்துட்டு நீங்கள் கீழே மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச் பண்ணணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க, அதையுமே நான் சொல்லிடுறேன். அட்ரஸ் வந்துட்டு இதுதான். ஓகேங்களா? நீங்கள் என்ன வட்டத்துக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்களோ அந்த வட்டத்தை வந்துட்டு நீங்கள் அங்கே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு கல்வி சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மார்க் ஷீட்டும் கேட்டிருக்காங்க. இருப்பிட சான்றிதழோட நகல் கேட்டிருக்காங்க. ஜாதி சான்றிதழோட ஜெராக்ஸ், ஆதார் ஜெராக்ஸு, வாக்காளர் ஜெராக்ஸு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ் ஜெராக்ஸு, பணி நியமன முன்னுரிமை கோருபவரின் அதற்கான சான்றிதழ் நகல், குடும்ப அட்டை, டிரான்ஸ்ஜெண்டரோட ஜெராக்ஸு. அதை வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த டைமென்ஷன்ஸில் இருக்கிற அந்த அஞ்சல் ஷீட்டில் 25 ரூபாய்க்கான அஞ்சல் வில்லை வந்துட்டு நீங்கள் ஒட்டி கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் அந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். TN jobs Tamil channel பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.